ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 65. ஆத்மஜாயா சுதாதீனாம் அன்யேஷாம் சர்வதேஹினாம் யத் ஸ்வார்த்த காமயோரைக்கியம் திரவ்ய அத்வைதம் தத் உச்யதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆத்ம ஒருவனுடைய, ஜாயா மனைவி, சுத ஆதீனாம் மற்றும் குழந்தைகள், அந்யேஷாம் உறவினர் முதலான, சர்வதேகினாம் மற்ற எல்லா ஜீவராசிகளுடைய, யத் எதையெல்லாம், ஸ்வர்த்த காமையோ ஒருவனுடைய இறுதி லட்சியம் மற்றும் பயன் ஆகியவற்றின் ஐக்கியம் ஒருமைப்பாடு, திரவ்ய அத்வைதம் விருப்பத்தின் ஒருமைப்பாடு, தத் உச்யதே என்று அழைக்கப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். ஒருவனுடைய இறுதி லட்சியமும் விருப்பமும் அவனுடைய மனைவி, மக்கள், உறவினர்கள், மற்ற எல்லா ஜீவராசிகள் ஆகியோரின் இறுதி லட்சியமும் விருப்பமும் ஒன்றாக இருக்கும் பொழுது அது திரவ்யாத்வைதம் அல்லது விருப்பத்தின் ஒற்றுமை எனப்படுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உண்மையில் ஜீவன்களின் முடிவான லட்சியமும் விருப்பமும் பரமபதத்தை, பகவானுடைய ஆன்மீக உலகத்தை அடைவதே ஆகும். இதுதான் ஒருவனுடைய சொந்த லட்சியமும் அவனுடைய மனைவி, மக்கள், சீடர்கள், நண்பர்கள், உறவினர்கள், நாட்டு மக்கள் மற்றும் மனித குலம் ஆகிய அனைவருடைய லட்சியமும் ஆகும். கிருஷ்ண பக்தி இயக்கத்தினால் அன்றாட வாழ்வுக்கான வழிமுறைகளை கொடுக்க முடியும். இதனால் அனைவராலும் கிருஷ்ண உணர்வு செயல்களில் பங்கேற்று ஸ்வார்த்த கதிம் எனப்படும் இறுதி லட்சியத்தை அடைய முடியும். அனைவருக்கும் இறுதி லட்சியமாக இருப்பவர் விஷ்ணுவே ஆவார். ஆனால் மக்கள் அதை அறியாத காரணத்தால் ந தே விதுக ஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் மக்கள் அதை அறியாத காரணத்தால் அவர்கள் தங்களுடைய சொந்த லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பலவிதமான திட்டங்களை தீட்டுகின்றனர். கிருஷ்ண பக்தி இயக்கம் அனைவரையும் மிக உயர்ந்த லட்சியத்திற்கு கொண்டு வர முயற்சி செய்கிறது. இந்த முறையின் பெயர் வேறாக இருக்கலாம். ஆனால் லட்சியம் ஒன்றாக இருக்குமானால் வாழ்வின் முடிவான இலக்கை அடைவதற்கு மக்கள் அதை பின்பற்ற வேண்டும். துரதிருஷ்டவசமாக மக்கள் வேறான லட்சியங்களை பற்றியே, பௌதீக லட்சியங்களை பற்றியே நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். குருட்டுத் தலைவர்களும் இவர்களை தவறான பாதையில் வழிநடத்தி செல்கின்றனர். அனைவரும் பௌதீக முறையில் பூரண மகிழ்ச்சி எனும் லட்சியத்தை அடையவே பெரும்பாலும் முயற்சி செய்கிறார்கள். பூரண மகிழ்ச்சியானது என்ன என்பதை அறியாத காரணத்தால் வெவ்வேறு லட்சியங்களை நோக்கி மக்கள் செயல்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 65 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.